என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் நிச்சயமாக வரும். தடைகள் எங்கிருந்து வரும் என்று கேட்கின்றாயா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இந்த கருப்பன் நுழைந்து விட்டால் உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து விடுமல்லவா? உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று தானே அங்கே பல தீய சக்திகள் கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை நெருங்கிவிடக்கூடாது என்பதற்காக உனக்கு பல சோதனைகளும் பல தடங்கல்களும் நிச்சயமாக ஏற்படும். இந்த தடங்கல்களை எல்லாம், அதாவது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய சக்திகள் ஏற்படுத்துகின்ற அத்தனை தடங்கல்களையும் தாண்டி நீ என் வாக்கினை கேட்க வந்து விடுவாய் என்றால் நிச்சயமாக நான் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரண்டு நல்ல செய்தியும் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. நீ சில விஷயங்களை எல்லாம் நினைத்து கூட இனி பார்க்கக்கூடாது. இவையெல்லாம் நம் வாழ்க்கையில் கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டிருப்போமானால் இந்த வாழ்க்கை நமக்கு இன்னமும் பல வேதனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கும் என்று ஓரம் கட்டி வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது கூட சில நேரங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு அதிகமாக ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய சக்திகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் உனக்கு இந்த விஷயத்தை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றது. நீ மறந்துவிட்டால் நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். சூழ்ந்து வந்த பிரச்சனைகளை எண்ணிக்கொண்டிருந்தால் மட்டும்தான் உன்னால் அடுத்த அடியினை எடுத்து வைக்க முடியாது. நீ மீண்டும் மீண்டும் அதிலேயே தேங்கி நின்று கொண்டிருப்பாய் என்பதற்காக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த எண்ணங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் முதலில் இது போன்ற தீய சக்திகள், தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களிடத்திலிருந்து நீ விலகிவிட வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் அதிகமாக கொடுப்பவர்கள், எதிர்மறை ஆற்றல்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் என்று இவர்களை எல்லாம் ஒரு நாளும் உன் அருகில் நீ வைக்கக்கூடாது. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவர்கள் யார் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கு, இவர்கள் யார் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு என்பதில் முதலில் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இவர்கள் நினைத்தெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனையும் கடந்து வரும் வேளை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நான் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். கருப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர வேண்டிய தருணம். அப்பன் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், எதுவும் நடத்தவில்லை என்று எண்ணக்கூடாது. என் பிள்ளையை, நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் படிப்படியாக நடக்கும். நான் இன்று சொல்கிறேன் என்றால் நாளை அது நடந்து விட்டதா நடக்கின்றதா என்று நீ எதிர்பார்க்க கூடாது. எதையும் எதிர்பார்க்காமல் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நீ வணங்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு கூடிய விரைவில் பலன் கிடைக்கும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இந்த கருப்பனால் உருவாக்கி கொடுக்கப்படும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது. யார் உனக்கு என்ன செய்ய நினைத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பன் எனக்கு இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த அப்பன் எப்பொழுது எல்லாம் உன் முன்னால் தோன்றுகின்றானோ அப்பொழுது எல்லாம் இந்த தீய சக்திகள் உன்னை சூழ்ந்து கொள்ளும். என்னை நெருங்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்தும். உன்னை கவனத்தை திசை திருப்பும். உனக்கு வேறு வேறு வேலைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நமக்கு அது செய்ய வேண்டி இருக்கின்றதே, இது செய்ய வேண்டி இருக்கின்றதே என்று உன்னை நினைக்க வைக்கும். நீ இந்த எண்ணங்களிலிருந்தெல்லாம் மீண்டு வர வேண்டிய காலகட்டம் அந்த நேரம் உனக்கு வந்துவிடும். நீ அப்பொழுது என்ன நினைப்பாய் தெரியுமா? காரணமில்லாமல் இவர்கள் ஏன் இது போன்று நமக்கு சொல்லப் போகின்றார்கள்? அப்படியானால் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. நாம் உடனடியாக இதை செய்வதை நிறுத்திவிட வேண்டும். இந்த கருப்பன் வாக்கினை கேட்காமல் இருந்துவிட வேண்டும். இந்த கருப்பன் வாக்கினை கேட்க கேட்கத்தான் ஏதோ பிரச்சனை வருகின்றது என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன் மனதிற்குள் தீய எண்ணங்களை விதைத்து விடுவார்கள். நீ என் வாக்கினை கேட்காமல் சென்றாலோ, என்னை விட்டு விலகிச் சென்றாலோ, அங்கே அந்த தீய சக்திகள் உன் வாழ்க்கையை அப்படியே ஆக்கிரமித்து விடும். இது ஒன்றுதான் அவர்களின் முக்கியமான நோக்கம். இந்த நோக்கத்திற்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுத்து விடாதே. எந்த நேரம் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்தாலும் என்னை தேடி ஓடோடி வந்துவிடு. என் பிள்ளையே, என்னுடைய அன்பையும் அரவணைப்பையும் நீ எப்பொழுதும் முழுமையாக பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த தைரியம் என்ற ஒன்று உனக்குள் எப்பொழுதும் துளிர்த்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற நினைக்க வேண்டிய எண்ணங்கள் முதலில் உனக்குள் இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் யார் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு? மற்றவர்களை எதற்காக நீ இந்த வாழ்க்கைக்குள் முதலில் அனுமதிக்கின்றாய்? இவர்கள் வந்ததனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருப்பது எல்லாம் நன்மைகள் அல்ல, எத்தனையோ தீமைகள்தான். உன்னுடைய மனசாட்சியிடம் கேட்டால் அது உனக்கு சொல்லும். எத்தனை மனிதர்கள் இதுநாள் வரையிலும் உன்னோடு உண்மையாக பழகி இருக்கின்றார்கள், எத்தனை பேர் உன் கஷ்டத்தை கண்டு ரசிப்பதற்காக உன்னோடு பழகி இருக்கின்றார்கள் என்பதனை என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகள் கடைசி வரையிலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாத விஷயமாக இருக்கும். ஆனால் காலத்தின் கட்டாயம் ஒரு நாள் உனக்கு அது புரிய வரும். அன்று நீ தப்பித்து கொண்ட விஷயத்தை மட்டும் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது எல்லாம் எந்த அளவிற்கு நல்லதே என்பதனை அன்று நீ தெரிந்து கொள்வாய். இன்று உனக்கு ஒரு மனிதரால் ஒரு தடங்கல் ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்திற்கு பின்னால் நடக்கவிருக்கின்ற நன்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்ல மனிதர்களால் ஏற்பட்டிருக்கிறது என்றால் மட்டும்தான் அதை நீ யோசிக்க வேண்டுமே தவிர தீய மனிதர்கள் ஏற்படுத்துகின்ற விஷயங்களை பற்றி நீ சிறுதுளி அளவும் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், இந்த கருப்பன் நம் வாழ்க்கையில் வந்து நமக்கு என்ன செய்து கொடுத்திருக்கின்றார், அவர் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை தந்திருக்கிறார் என்று. என் பிள்ளையே, அமைதியாக என் பக்கம் உன் கவனத்தை திருப்பி பத்து நிமிடம் என் வாக்கினை கேட்பதற்கு நான் வைத்திருக்கின்றேன். அதாவது தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த இறைவனின் பக்கம் உன்னுடைய கவனத்தை நான் திசை திருப்பி இருக்கின்றேன். இதை விட என் பிள்ளைக்கு வேறென்ன வேண்டும்? என் பிள்ளையே, இந்த பத்து நிமிடம் உன் மனதில் ஏற்படுகின்ற சில தாக்கம் உன்னை சில மணி நேரங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே செய்ய வைக்கும். மீண்டும் அது உனக்கு மறந்து போகும் என்பது உண்மைதான். அதனால் தான் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைகள் எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அதை சரியான அளவில் நீ ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்குரிய அத்தனை வழிகளையும் நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம். எதுவும் நடக்காது, எதுவும் கிடைக்காது என்றெல்லாம் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. நிச்சயமாக எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். உனக்கென்று என்ன இருக்கின்றதோ அது உன்னை வந்துதான் தாண்டிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை என் குழந்தை நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களை கண்டும் நீ மனம் வெதும்பி நிற்க வேண்டாம். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு மட்டும்தான் என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழகி விட்டாலே போதும். எல்லாம் இந்த கருப்பன் நடத்தி கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். அப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைத்திருப்பதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னோடு நான் பேச வருகின்ற ஒவ்வொரு மணி துளிகளையும் நீ உனக்கானதாக மாற்றிக்கொள். நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதற்கே என்பதனை நீ புரிந்து கொள்.
என்றென்றும் நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயங்களை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். தீய சக்திகளை எல்லாம் விரட்டி அடித்து நல்ல சக்திகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிலை நிறுத்தி வைத்து இந்த கருப்பன் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தீய சக்திகள் உன்னை விட்டு விலகிவிட்டது என்றாலே நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிடும். நல்லதை நினைத்து கொண்டிரு, நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.